ஆபத்து. தேவனுக்கு மகிமை. அப்படியே நாங்கள் அப்போ ஆண்டவரிடத்தில், ஆண்டவர் அட்ரஸ் இல்லையே, எப்படி எங்கே போகிறது? என்ன பஸ் ஸ்டாண்டுக்கு போக அட்ரஸ் தருவேன். இதெல்லாம் கேட்கறதுக்கு இன்றைய உள்ள சமுதாயங்களுக்கு புதிதாக இருக்கும். இது ஆதி அப்போஸ்தல காலங்களுக்கு அப்படி தான் இருந்தது. நேரு தெருவில் தோல் புதனுடைய வீட்டில் இப்படி ஒரு இருக்கிறான் என்னுடைய மகன், அவனை கூட்டிட்டு வந்து கேளு, அவன் நீனும் ஒரு வீட்டார் ரட்சிக்கப்படுவதற்கு வேண்டிய செய்தியே அவன் சொல்லுவான் அல்லேலூயா என்று சொல்லி இருந்தான்.
அவரு. ஹல்லேலூயா.
அப்படி இன்னும் உண்டு. இந்த அந்த ஊழியம் மறுபடியும் வரணும், அதுதான் ஊழியம்.
ஆமென்.
மற்றபடி எதையோ பின்பற்றி போகிறது ஊழியம் அல்ல. தேவனுக்கு மகிமை. அப்படி நாங்கள் பஸ் ஸ்டாண்டு சென்றோம். யார்கிட்ட கேட்பது? ஒரு வாலிபன் கொஞ்ச நேரத்தில் ஓடி ஓடி வந்தார். வந்து என்ன பாஸ்டர் நீங்கள் எங்கே என்ன கேட்டார். அவருக்கு விவரங்களை சொன்னோம். சொன்னபோது பக்கத்தில் ஒரு பாஸ்டர் இருக்கிறார்கள், அங்கே கூட்டு போறேன். அங்கே எங்களை கொண்டு அறிமுகப்படுத்தினார். அவர் கேட்டார் எப்படின்னு, ஓ என்ஜே ஸ்டீபன் பாஸ்டர், அவர் தான் எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்தவர், அவர் தான் என்னுடைய குரு. அப்படின்னா அட்ரஸ் தருகின்றேன், ஆனால் என்ன இப்போ போக முடியாது என்றால் அது ஒரு பாதை விட்டீங்கன்னா மிருக காட்டு கொண்டு போயிடும். எத்தனை பேர் இப்படி ஆயிருக்காங்க என்று அவங்க சொன்னார். முழவன் செட்டியார் கடை, நீங்கள் விசாரிச்சு பார்த்தா தெரியும். தேவனுக்கு மகிமை. அந்த அட்ரஸ் என்றால் முழவன் செட்டியார் கடை. அங்கே மேலே இருக்கிற இந்த ஸ்டீவன் பாஸ்டர் வந்து அவர் போஸ்ட் மாஸ்டர், மலைவாழ் மக்களுக்கு அதாவது அந்த காரியங்களை ஏற்பாடு பண்ணியிருந்தார். கீழே இந்த முழவன் செட்டியார் கடையில் தான் அதாவது அந்த பாக்ஸ் இருக்கிறது, போஸ்ட் பாக்ஸ். டெய்லி மேலே வந்து ரன்னர் வருவார் எடுக்கிறதுக்காக. சொன்னாங்க காலைல ஒரு எட்டு மணிக்கு வருவார், உங்களை நான் அதோடு அனுப்புவேன். இல்லை, இந்த ராத்திரி எங்களை ஒரு மலைவாழ் மனுஷன், அவர் கால் ஒரு கால் ஊனமானவர், அவரோடு அனுப்பினார்கள். அவரை சந்தித்தோம். எங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுத்தார். காலையில் பார்த்தோம், அவர்தான். அதனுடைய தொடர்பாக பல காரியங்கள் நடந்தது நடந்தது நடந்தது. இப்போ அவர்கள் இருக்க இயலாது என்று நினைக்கிறேன். ஆனபடியால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எழுபத்தி ரெண்டில் இந்த சேலத்தில் எங்களுடைய முதல் வெளி ஊழியமே முதல் ஊழியம் அதுதான். ஆனபடினால் இப்போ இவ்வளவு பேரை நான் பார்க்கும்போது நான் சந்தோஷப்படுகிறேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை, தேவனுக்கு மகிமை.
மகிமை.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
Jesus glory, ஹல்லேலூயா.
அஷாரபாபா.
ஆமென். தமிழகத்தில் புதிய எருசலேம் சபை எப்படி ஆரம்பிக்கப்பட்டது? கொஞ்சமாக அங்கே மேலே நார்த்தில் பாம்பேயில் ஒரு நாலு ஆறு பேரோடு, தமிழகத்தில் நான் எனக்கு மேலே ஒரு பாஸ்டர் உண்டு, இது ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வளவுதான் புதிய எருசலேம் இருந்தது. அப்போ கர்த்தர் சொன்ன வாக்கு இன்று நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. இப்போ பல நாடுகளில் சபை ஸ்தாபிக்கப்பட்ட ஆயிற்று. தேவனுக்கு மகிமை பெருகிக்கொண்டே இருக்கு. நார்த் இந்திய ஊழிய வேகமாய் பரவுகின்றது. இந்த சேலத்திலேயும் இந்த பகுதியிலேயும் உள்ள பிராஞ்சு மக்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள். உங்களை பார்க்கும்போது நான் சந்தோஷப்படுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நான் எவ்வளோ நேரமானாலும் உங்களை எல்லாரையும் பார்த்து ஒரு ஜெபம் பண்ணி உங்களுடைய நிலைமை விசாரிச்சுட்டு தான் போவேன். அந்த நிலை தான் நான் வந்திருக்கேன்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஆமென்.
அதற்கு தான் இந்த பகுதிக்கு நான் வந்திருக்கேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அநேக வார்த்தைகள் நமக்குள்ளே இருந்தாலும் என்னுடைய ஒரே ஒரு வார்த்தை என்னை ரொம்ப அழுத்தி என்னோடு கூட பேசுகிறது. அந்த வார்த்தையின்படிதான் தேவ ஊழியர்களோ பிள்ளைகளோ இருந்தால் அது நடக்கும். அதாவது ஒரு விசுவாசிக குடும்பத்தோட ஒரு ஊழியக்கார் ஸ்தாபனத்தோடையோ இருக்க வேண்டிய யார்? தேவன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணுங்கிறத நான் கற்றிருக்கிறேன். அல்லேலூயா. மத்தேயு இருபத்தெட்டு கடைசி ரெண்டு வசனங்களை வாசிக்க வேண்டாம். மத்தேயு இருபத்தி எட்டு வசனம் கடைசி ரெண்டு வசனம் நான் உத்தரவு கொடுத்த கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட பிறகு எனக்கு ஒரு அதாவது ஆலோசனை தந்தால் இதை மக்களுக்கு சொல்ல வேண்டும். ரட்சிப்பு என்றால் என்ன, ரட்சிப்பு பெறுவது எப்படி என்பது வேதத்தில் இருக்கிறது. இன்று ரட்சிப்பு என்றால் அது எப்படியோ போயிட்டு எப்படியோ போயிட்டு ரட்சிப்பு. அதாவது ரட்சிப்பு என்றால் ஒரு மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று ரட்சிக்கப்படுவது எப்படி என்று இங்கே ஒரு தேவனுடைய மனுஷனை நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஸ்நானகன் யோவான் அவர் பிறப்பதற்கு முந்தைய தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்ட வார்த்தை என்ன என்றால், வனாந்தரத்திலே ஒரு சத்தம் உண்டாகும் என்று சொன்னார். அந்த சத்தம் தான் இது. அதைத்தான் நான் சொல்லுவேன். தேவனுக்கு மகிமை என்று தீர்க்கதரிசி ஏசாயாவினால் உரைக்கப்பட்ட வார்த்தை குறித்த அவன் இவன் தான் என்று அவர் சொல்கின்றார். அப்படினால் அதற்கு பிறகு இந்த சகரியா எலிசபெத் என்று ரெண்டு பேர் இருந்தார்கள், பக்தி உள்ளவர்கள் இருந்தார்கள். தேவனுக்கு மகிமை. இவர்கள் அதாவது இந்த சகரியா ஆசாரியன் எப்படி என்று அவர் அந்த வார்த்தையை சந்தேக சந்தேகப்பட்டார். அப்ப தூதன் என்ன சொன்னார்? நீ தேவனிடத்திலிருந்து நான் கொண்டு வந்த செய்தியை சந்தேகப்பட்டபடியினால் குமாரன் பிறப்பான், பிறக்கும் வரைக்கும் ஊமையாகவே நீ இருப்பான் என்று தேவன் சொல்லிவிட்டார்.
பூமியா
அந்த தூதன் சொல்லிவிட்டார். அப்படியே அந்த எலிசபெத்து கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிள்ளை பிறந்தவுடனே அதற்கு பேர் சூட்ட வேண்டும். பேர் சூட்டுவதற்கு உறவினர்களாம் வந்து இருக்கிறார்கள். பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம்? அப்ப எலிசபெத்து கேட்கும்போது அவருக்கு யோவான்னு பேரிடணும். அப்போ அவங்க சம்மதிக்கலை. நம்ம குடும்பத்தில் அப்படி யாரும் கிடையாது, ஆனால் அப்படின்னாலும் அப்படி விட முடியாது. சகரியாவிட்ட கேட்போம், பேச தெரியாது, எழுது பலகை அவர்கிட்ட கொடுப்போம், எழுதி தர சொல்லுவோம். எழுது பலகையை கொடுத்தார்கள். எழுதி கொண்டிருக்கும் போதே வாய் திறந்துருச்சு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாய் திறந்த உடனே பிறக்க போகிற தனக்கு பிறக்க போகிற பிள்ளை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்னார். அதுதான் இன்றைக்குரிய ஆலோசனை. தேவனுக்கு மகிமை. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தீர்க்க தரிசனம் சொன்னார். என்ன தீர்க்க சொன்னார்? யோவான் லூக்கா முதலாம் அதிகாரம், லூக்கா முதலாம் அதிகாரம் இருபத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு வசனங்களை நாம் வாசிக்கலாம்.
நீயோ பாலகனே,
நீயோ பாலகனே
உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி எண்ணப்படுவாய்.
என்று மகன் பிறந்து எப்பதான் பேர் பேர் விடக்கூடிய வயது எவ்வளோ இருந்திருக்கும்? என்ன ஒரு பத்து வயசு, பதினாறு வயசு, பத்து மாதம் நாலு பதினாறு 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 நாலு இருந்து இருந்திருக்கலாம். சும்மா குழந்தை, தொற்று குழந்தை. நீயோ பாலகனே உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி என்னப்படுவாய்.
நீ கர்த்தருக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணவும்,
நீ கர்த்தருக்கு வரப்போகிற மேசியா ரட்சகர் வரப்போகிறார், அவருக்கு நீ வழி ஆயத்தப்படுத்தணும்.
நமது தேவனுடைய உருக்கமான இரக்கத்தினாலே
நமது தேவனுடைய இரக்க உருக்கமான இரக்கத்தினாலே
அவருடைய ஜனத்துக்கு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தெரியப்படுத்தவும் அவருக்கு முன்பாக நடந்து போவாய்.
போதும். என்ன தெரியப்படுத்துவார்?
பாவமன்னிப்பாகிய ரட்சிப்பு.
அவருக்கு முன்னால.